ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருப்புக்கொளியூர் அவினாசி. திருச்சிற்றம்பலம். எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையே, உற்றாய் என்றுன்னையே உள்குகின்றேன் உணர்ந்து உள்ளத்தால். புற்றாடரவா புக்கொளியூர் அவிநாசியே, பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே. வழி போவார் தம்மொடும் வந்துடன் கூடிய மானினி, ஒளிவது அழகோ சொல்லாய் அருள் ஓங்குச் சடையானே. பொழிலாரும் சோலை புக்கொளியூரில் குளத்திடை, இளியா குளித்த மானி என்னை கிரி செய்ததே. எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்தக்கால், கொங்கே புகினும் கூரை கொண்டாரழைப்பாரிலை. பொங்காடரவா புக்கொளியூர் அவிநாசியே, எங்கோனே உன்னை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே. உரைப்பார் உரை உகந்துள்க வல்லார் தங்கள் உச்சியாய், அரைக்காடரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய். புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே, கரைக்கால் முதலையை பிள்ளை தரை சொல்லு காலனையே. அரங்காவது எல்லாமாய் இடுகாடது அன்றியும், சரம் கோலை வாங்கி வரிசிலை நாணியில் சந்தித்து, புறம் கோட எய்தாய் புக்கொளியூர் அவிநாசியே, குரங்காடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே. நாத்தானும் உன்னை பாடல் அன்றி நவிலாது எனா, சோத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய். பூத்தாள் சடையாய் புக்கொளியூர் அவிநாசியே, கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே. மந்தி கடுவனு குன்பழம் நாடி மலைப்புறம், சந்திகள் தோறும் சலம் புட்பம் இட்டு வழிபட, புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே, நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே.
பேணாதொழிந்தேன் உன்னையல்லால் பிற தேவரை காணாதொழிந்தேன் காட்டுதியேல் இன்னம் காண்பன் நான். பூணான் அறவா புக்கொளியூர் அவிநாசியே காணாத கண்கள் காட்ட வல்ல கறைகண்டனே. நள்ளாறு தெள்ளாறு அறத்துறைவாய் எங்கள் நம்பனே வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோலை விரும்பினாய். புள்ளேறு சோலை புக்கொளியூரில் குளித்திடை உள் ஆட புக்கமானி எனக்கிரி செய்ததே. நீரேற ஏறு நிமிர் புஞ்சடை நின்மல மூர்த்தியை போரேரது ஏறியை புக்கொளியூர் அவிநாசியை காரேறு கண்டனை தொண்டன் ஆரூரன் கருதிய சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம்.